இன்றைக்கு தமிழினத்துக்கு ஒரு முக்கியமான நாள். ஐயா நவரத்னம் அவர்கள் ஒரு நூல் ஒன்று, அருமையான நூல் எழுதியிருப்பார், Fall and Rise of Tamil Nation என்று, தமிழ் இனத்தின் வீழ்ச்சியும் எழுச்சியும் என்று சொல்லி. இன்றைக்கு தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள். அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு யாழ்ப்பாண ராஜ்யம் வந்து போர்த்துகீசர்களிடம் நாங்கள் இழந்த நாங்கள். அதனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தாக்குதலின் மூலம் மெதுவாக ஆக்கிரமிப்பாளர்களை அச்சமூட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கடைசியில் அல்லது எண்பத்தைந்தாம் ஆண்டு முதல் தொடக்கத்தில் சிங்கள படையை வந்து யாழ்குடா நாட்டில் முடக்க வைத்து விடுதலை புலிகள் மீண்டும் தமிழினத்தினுடைய யாழ்ப்பாண ராஜ்யத்தை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரினோம். நம்முடைய வன்னி ராஜ்யம் வந்து பிரித்தானியர்கள்ட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு விழுகுது. அந்த வன்னி ராஜ்யத்தையும் மீட்டெடுக்கின பிறகு பிற்காலத்தில் மீட்டெடுத்து தமிழினத்தின் நாங்கள் இழந்த இறையாண்மையை வந்து மீண்டும் மீட்டெடுக்கணும். தமிழினம் இழந்த இறையாண்மையை மீட்டெடுக்கணும். போர்த்துகீசர்கிட்ட முதல், பிறகு இங்கால பிரித்தானியர்கள்ட்ட இழந்த இறைமையை மீட்டெடுக்கணும். இந்த ரெண்டு ஆக்கிரமிப்பாளர்களையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் வந்து நம்மகிட்ட வந்து மதம் பரப்பவும் நம்முடைய வளங்களை சுரண்டி தங்களோட நாடுகளுக்கு கொண்டு போகவும் தான் இவர்கள் பெருமளவில் வந்தவர்கள். நாங்கள் அதை விட்டு போட்டு தலைவருடைய பெருமையை நாங்கள் பார்ப்போம். தமிழீழ தேசிய தலைவர் வந்து நான் பலகாலம் சொன்னது போல கரிகால் பெருவளத்தான், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பிறகு வந்து அதாவது தமிழர்களுடைய அந்த படை பலம், கடற்படை தளப்படையோட தான் இருந்த அந்த பலம் வந்து குன்றி இருந்தது. அதனால தான் போர்ச்சுகீசர்கள் ஒரு ஒரு படையெடுப்பின் மூலம் எங்களை மெது மெதுவாக கைப்பற்றிட்டனர். பண்ட காலத்தில் வந்து என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், ஒரு அரசன் முடியேற்கிறது அல்லது அரசன் ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்த ஒரு அரசன் வந்து பிறந்த நாளை வச்சு போட்டு தான் ஒரு ஆண்டு கணக்கு கணக்கெடுக்கிறது. அப்படி கன ஆண்டு கணக்குகள் அப்படி இருக்குது. அந்த ஆண்டு மானம் கணக்கெடுக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய ஆண்டு மானம் இருக்குது. முஸ்லீம் ஆக்களுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து மக்காவிலிருந்து மதினாவுக்கு போன இதுகளை வந்து அது ஒரு ஆண்டு அடிப்படையாக வச்சு ஒரு ஆண்டு காலம் அவர்கள் குறிச்சிருக்கணும். அதே மாதிரி இந்த கிறிஸ்தவர்கள் வந்து இயேசுநாதர் பிறந்ததை க்கு பிறகு ஏழாம் நாளை வச்சு தான் இந்த கிரிகோரியன் என்ற இந்த ஆண்டு மானம் கணக்கிடப்பட்டு இப்போ இருக்குது தற்காலத்தில். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இன்றைக்கு நவம்பர் இருபத்தாறாம் தேதி. சரியோ? அப்போ தமிழர்களுடைய அந்த தொன்மையான கணக்கும் வந்து இந்த அரசர்கள் முடியேற்பு விழா அல்லது அரசர்களுடைய பிறப்பால் அது இப்போ கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஆண்டு கணக்கில் இருக்க வேண்டியது அது இப்படி குறைஞ்சு போயிட்டுது. இப்போ தமிழ்நாட்டில் இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த திராவிடர் கழகம் அவையில் வந்து பெரியார்ட்ட பேரில் பெரியார் ஆண்டு, அண்ணா ஆண்டு, பெரியாரை பிறந்த வச்சு பெரியார் ஆண்டுன்னு வச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு முழக்கம், நம்முடைய முழக்கம் பத்திரிகையால் வந்து தமிழ் ஈழ தேசிய தலைவர் நினைவாக வந்து பிரபாகரன் ஆண்டு பிரகடனம் என்று சொல்லி இங்கே கனடாவில் செய்தாங்க. அதை வந்து முன்மொழிஞ்சவர் வந்து இப்ராஹிம் என்று சொல்லி ஒரு ஆள், வழிமொழிஞ்சவர் வந்து குணநாதன் என்று சொல்லி தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்தவர். அப்போ அப்படி நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு முழக்கத்தினுடைய ஆண்டு விழாவான முழவு மொழி அதில் வந்து செய்திருந்த நாங்கள் மக்களை. அப்போ அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் அதை கொண்டு வந்து நாங்கள் இன்றைக்கு பிரபாகரன் ஆண்டு பிறப்பு எழுபத்தி ஒரு ஆண்டு முடிஞ்சு எழுபத்தி ரெண்டாவது ஆண்டு இல்லை காலடி எடுத்து வைக்க போகிறோம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தனி இது. அப்போ நாங்கள் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம் என்னென்னு சொல்லி சொன்னால், தலைவர் பிரபாகரன் வந்து தோன்றி நமக்கு மானம் இருக்கிறது, எங்களை யாராவது விலங்கு போட்டால் விலங்கு உடைச்சறிவோம், விலங்கு போட்டவனை வந்து இல்லாமல் பண்ணுவோம்னு சொல்லி எங்களுக்கு எல்லாம் மானம் அறிவு எல்லாத்தையும் வந்து எங்களுக்கு திரும்பவும் ஊட்டிட்டு போயிருக்கிறார். அப்போ நாங்கள் தொடர்ந்தும் வந்து அதாவது நேரடி அடிமையாகவோ மறைமுக அடிமையாகவோ யாருக்கும் சுரண்டலுக்கு நாங்கள் ஒரு துணை போகிற ஒரு இனமாகவோ நாங்கள் இருக்க மாட்டோம்ன்றதை வந்து வடிவாக எங்களுக்கு பறைசாட்டிட்டு போயிருக்கிறார். பிரபாகரன் தமிழ் இனத்தின் எழுச்சியின் வடிவம், தமிழினத்தின் எழுச்சியின் வடிவம் தான் அவர். அப்போ நாங்கள் வந்து இனிமேலும் ஒரு எழுச்சி கொண்ட இனமாகவும் ஒரு எங்களுக்கு தலைவர் வந்து வீரத்தின் உச்சம் காட்டிட்டு போயிட்டார். ஒரு காலம் தோக்க இல்லை, ஒரு சின்னஞ்சிறு விடுதலை இயக்கத்தை வந்து உலக நாடுகள் எல்லாம் வந்து போட்டு அடிக்கிறது வீரமே இல்லை. நாங்கள் வீரத்தின் உச்சம் எல்லாம் எல்லா இடமும் காட்டியாச்சு. அப்போ சிங்களவனங்களை வெற்றி கொள்ளவும் இல்லை. ஆ அது வந்து ஒரு பெரிய சூழ்ச்சியால் தான் எங்களை விழுத்தி இருக்கிறோம். அப்போ அதனால் பிரச்சனை இல்லை. இனி நாங்கள் வந்து தலைவர் வந்து சொல்லிட்டு போயிருக்கார், சும்மா விட்டுட்டு போயில்லை எங்களை. போராட்ட வடிவங்கள் மாறலாம், போராட்ட இலட்சியம் மாறாது என்று சொல்லிட்டு போயிருக்கார். அப்போ நாங்கள் போராட்ட வடிவங்களை மாற்றிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி இதில் வந்து நாங்கள் ஆயுத போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து போராட்ட வடிவத்தை மாற்றிருக்கிறோம். மக்கள் திரள் போராட்டம் அல்லது இந்த கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த வல்லூர்களில் வந்து நாங்கள் இந்த பார்வையை வந்து எப்படி நமக்கு நம்முடைய அரசியலுக்கு சாதகமாக பயன்படுத்துகிற அப்படியான பூகோள அரசியலில் காய் நகர்த்தக்கூடிய விஷயமா விஷயங்களை வந்து நம்முடைய அமைப்புகள் வந்து அவைகள் செய்தொன்றிருக்கணும், கனகச்சிதமாக செய்தொன்றிருக்கணும். சில நேரங்களில் வந்து நம்மளுடைய காலத்திலேயே தமிழீழம் பிறக்கும் அல்லது நமக்கு அடுத்த சந்ததி வந்து அதை கையில் எடுத்து கொண்டு போகும். இந்த பூகோள கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் இப்போ ஆய்வாளர்கள் எல்லாரும் சொல்லி நம்ம வந்து இந்தியா படு மோசமான நிலையில் இருக்குது, வீக்காக இருக்குன்னு சொல்லி சொல்லிவிடும். அப்போ இப்படியான ஒரு நிலை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருக்கையில் அப்போ இந்த பூகோள பிரச்சனை இருக்கெல்லாம் அது வந்து ஒரு காலத்தில் வந்து சரியாக வரைக்கல, தமிழினமும் சரியாக அரசியல் செய்யக்கல. நாங்கள் இந்தியா, சைனா, அமெரிக்கா எல்லா நாடுகளோடையும் வந்து நாங்கள் பேசணும், கதைக்கணும், நம்முடைய அரசியலை முன்வைக்கணும், நம்முடைய நிலைப்பாட்டை மாறாமல் வச்சுக்கொண்டே இருக்கணும். நமக்கு இந்த இப்படியான பிரச்சனையில் வந்து நமக்கு ஒரு ராஜதந்திர ரீதியாக வந்து நம்முடைய காய்களை நமத்தி மாவீரர் கனவையும் வந்து தலைவருடைய கனவையும் வந்து நனவாக்க வேண்டியது நம்முடைய எல்லாருடைய பொறுப்பும். அன்புறவுகளே, வாழ்தலினிது நாமார்க்கும் குடியெல்லோம் நமனே அஞ்சோம், தலைவனுடைய கனவை நனவாக்குவோம்.